அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 7/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:26. சூரிய லக்னம் கும்பம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக சிந்தனையுடன் காணப்படுவீங்க. அதை பற்றி பேசுவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி சூழல் நன்றாக இருக்கு. உங்கள் சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல சூடான வார்த்தைகளை நீங்க பரிமாறிக்கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் துணையிடத்துல அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பண வரவு மிதமானதாக இருக்கு. பணம் சேமிப்பு உங்களுக்கு குறைந்த வாய்ப்பே இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முகத்தில் பருக்கள் மற்றும் கட்டிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குன்றி காணப்படும். பொறுமையும் உறுதியும் அவசியம். நல்லதையே எண்ணுங்கள். பணியை பொறுத்தவரை உற்சாகமான ஒரு நாளாக இருக்காது. பணியிடத்தில் காணப்படும் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தார்களுக்கிடையே பிணைப்பை வலுப்படுத்த முயற்சி எடுப்பீங்க. வெற்றியை மென்மையாக கையாள வேண்டியது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக இன்று உங்களுடைய பணம் வீணாக செலவாகலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பிருக்கு. பதட்டம் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உணவு பழக்கத்தை நீங்க கண்காணிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கி கணக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையே உண்டாக்கும்.
பணியை பொறுத்தவரை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செயலாற்றுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று காதல் கதைகளில் வருவது போல இருக்கும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இந்த நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழக்கூடியதாகவும் இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அபாரகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சியின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படுகிறது. எதிலுமே வெற்றி கிடைக்காது என்பதால திருப்தி காணப்படாது. பணி நிமித்தமான பயணங்கள் அதிகமாக காணப்படும். இது உங்களுடைய பணியில ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படலாம். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளை நீங்க கவனம் செலுத்துவது நல்லது. பணத்தை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக இருக்கும். தலைவலி அல்லது பற்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிரார்த்தனையில ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்கள்ல நீங்க மேற்கொண்ட பணியில உங்களுக்கு குழப்பங்கள் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்கள் காதலுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்காது. உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பலன்கள் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. வரவு செலவு சேர்ந்து காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பிற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக உங்களுக்கு குளிர் சம்பந்தமான நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு மந்தமான நாளாக இருக்கு. உங்களுக்கு இன்று நல்லது எது கெட்டது என எதை பிரித்தறிய இயலாது. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பதும் நம்ம நல்லது அப்படின்னே சொல்லலாம். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் அதிகமாகும். அது குறித்த நேரத்தில் நிறைவேற்ற இயலாத ஒரு நிலையும் காணப்படும். சிறந்த முறையில் திட்டமிடாததே இதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படும். இதனால உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நீங்க கொட்டுவீங்க. நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது என்று உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இன்று மிதமான ஆரோக்கியமே காணப்படும். வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமை மிகவும் அவசியம். உங்களிடம் காணப்படக்கூடிய இசைவற்ற தன்மை உங்களுக்கு தடைக்கல்லாக அமையலாம். பணியில சில இறுக்கங்கள் காணப்படும். தைரியம் மற்றும் உறுதியின் காரணமாக நீங்கள் வெற்றி காணலாம். குடும்ப விஷயங்கள்ல சூடான ஒரு விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பது உங்களுக்கு நல்லது.
அது மட்டும் இல்லாமல் பண வரவிற்கான ஒரு சிறப்பான நாளாக அமையாது. கடின உழைப்பின் மூலம் இன்று உங்களுக்கு நம்ப வேண்டியது அவசியம். தோல் எரிச்சல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மையும் தீமையும் கலந்து நடக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தாமதங்களுக்கு வருத்தம் வேண்டாம். பணியில இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் திறமையாக கையாள கற்க வேண்டும். இல்லையெனில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணி நிமித்தமான பயணம் சாத்தியமாகும். குடும்பத்தில் பதட்டம் காணப்படும். நல்ல ஒரு சூழ்நிலைகள் உருவாக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்காது. பணத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பொறுப்புகளை நிறைவேற்றுவதை கடினமாக நீங்கள் உணரலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. குடும்பத்தாரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மந்தமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவலைகள் அதிகரிக்காமல் இருக்க தேவையற்ற எண்ணங்களை கைவிடுங்கள். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்க துணையிடத்துல பொறுமை இழப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கேள்விப்படும் வதந்திகள் உங்க துணையிடத்துல உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உரையாடும் போது நீங்க கவனத்துடன் இருக்க வேண்டும். இன்று பண வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பணம் கையாளுவதில் சில சிக்கல்களை நீங்க உணர்வீங்க. ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக இருக்காது. தொண்டை எரிச்சல் மற்றும் சளி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பணியில் தவறுகளை தவிர்க்க நீங்கள் முனைப்பான ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வர வேண்டியது நல்லது. உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பக்குவமான முறையில் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கையாளுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையில உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கடினமாக கூட இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்துல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. அதற்காக நீங்க பணத்தை செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய சொந்த முடிவுகள் எடுப்பதில் உறுதி காட்டுவீங்க. எளிதான பணிகளை கூட நீங்கள் சுமையாக தெரியக்கூடியதாக இருக்கு. புத்திசாலித்தனத்துடன் நடந்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு காணப்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான ஒரு வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் இந்த அணுகுமுறை உறவின் ஒரு நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.